இருபத்தி ஏழாம் தேதி அன்று கரூர் மாவட்டம் கரூரில் பிரபல திரைப்பட நடிகரும் அண்மையில் தமிழ்நாடு வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை துவங்கியிருக்கக்கூடிய விஜய் அவர்கள் தனது பரப்புரையை மேற்கொள்கின்ற பொழுது நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவம் தமிழகத்தை மட்டுமல்ல உலகத்தினுடைய கவனத்தையே ஈர்த்திருக்கிறது. நாற்பத்தி ஒரு பேருடைய மரணம் என்பது அது சாதாரணமாக எடுத்துக்கொள்ள இயலாது. இது போன்ற ஒரு சம்பவம் சாதாரணமாக, அதாவது ஒரு போராட்டங்களிலே துப்பாக்கி சூடுகள் நடத்தி அல்லது கண்ணீர் புகை குண்டு வீச்சுகள், தடியடிகள் நடத்தி பல்வேறு சம்பவங்களிலே பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு பொதுக்கூட்டம் அல்லது இதுபோன்று ரோட் ஷோக்கள் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த நிகழ்வுகளிலே இவ்வளவு பெரிய உயிரிழப்பு நடந்தது இதுதான் முதல் முறை. இப்பொழுது கடந்த ஒரு வார காலம் ஆகிவிட்டது இந்த சம்பவம் நடந்தது. இந்த சம்பவத்திற்கான முழு முதல் காரணம் யார்? இந்த சம்பவம் ஏன் நடந்தது? எப்படி நடந்தது? யாரால் நடந்தது? இந்த சம்பவம் தடுத்திருக்கக்கூடிய நிகழ்வா இல்லையா என்பதை பற்றி ஒரு வார காலமாகியும் எந்த விதமான தகவலும் அரசிடமிருந்தும் இல்லை, வேறு எந்த நிறுவனங்கள் மூலமாகவும் தென்படவில்லை. ஆனால் ஒட்டுமொத்தமாக ஏதோ திட்டமிட்டு செய்வதைப் போல இதுக்கு முழு பொறுப்பையும் அந்த நிகழ்ச்சியினுடைய பரப்புரையிலே கலந்து கொண்ட அல்லது அவர்தான் அதில் முக்கியமாக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் மட்டுமே பொறுப்பேற்க வேண்டும் என்பதை போன்ற ஒரு கருத்து தொடர்ந்து பரப்பப்பட்டு வருகிறது. ஒரு நிகழ்வு நடந்துவிட்டது. அந்த நிகழ்வு நடந்த பிறகு அதனுடைய உண்மைத்தன்மையை கண்டறிவதற்கு பதிலாக அரசியல் உள்நோக்கத்தோடோ அல்லது அரசியல் காழ்ப்புணர்வோடோ அல்லது ஒருதலை பட்சமாகவோ அந்த கட்சியின் மீதே முழுமையாக குற்றச்சாட்டு சுமத்துவது அல்லது அந்த தலைவரை மட்டுமே பொறுப்பாக்க வேண்டும் என்று சொல்லுவது நியாயமாகுமா? இது வந்து வரக்கூடிய காலகட்டங்களிலே எப்படிப்பட்ட மோசமான விளைவுகளை உருவாக்கும்? சில பேர் கடந்த மூன்று தினங்களாக பார்த்தால் விஜய் உடன் விஜய் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும், அவரையும் கைது செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்லுகிறார். இதெல்லாம் உண்மையை கண்டுபிடித்து வரக்கூடிய காலகட்டங்களிலே எந்த சிறிய கூட்டமோ பெரிய கூட்டமோ உண்ணாவிரதமோ ஆர்ப்பாட்டமோ அமைதியாக ஜனநாயக ரீதியாக நடைபெற வேண்டும் என அதற்குண்டான தீர்வை கண்டுபிடிப்பதற்கு பதிலாக அரசியலே ஒரு புதிதாக ஒருவர் வருகிறார், இதுதான் ஒரு வாய்ப்பு, எனவே அவரை முற்றாக இதிலே இதை வைத்தே காலி செய்துவிட வேண்டும், அவரை அரசியல் களத்திலிருந்து அகற்றிவிட வேண்டும் என்ற ஒரு தீய நோக்கத்தோடு பலரும் கடந்த மூன்று நான்கு தினங்களாக அவர்களுடைய குரல் அதிகமாக இருக்கிறது. இதெல்லாம் சமூகத்தில் வந்து சரியானதாக இருக்குமா என்பதுதான் என்னுடைய கேள்வி. மொத்தத்தில் வந்து இந்த இதுக்கு வந்து என்ன யார் முழு முதற்காரணம்? அதாவது அந்த கட்சி தான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ய அனுமதி கேட்கிறது. நாங்கள் வந்து இந்த சம்பவம் கேள்விப்பட்ட இருபத்தி ஏழாம் தேதி கேள்விப்பட்டு இருபத்தி எட்டாம் தேதி காலை பதினோரு மணிக்கே நான் அந்த களத்துக்கு சென்று விட்டேன். அந்த இடத்தை தான் முதல்ல போய் பார்த்தோம். அதுக்கு பிறகு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடியவர்களை பார்த்தோம். நடிகர் விஜய் வந்து அரசியல் கட்சியினுடைய தலைவராக தன்னை இப்பொழுது அடையாளம் காட்டி கொண்டாலும் கூட இன்னும் அவர் வந்து ஒரு திரைப்படத்தினுடைய பிரபலமான நடிகர். அந்த கூட்டத்துக்கு வந்தவங்க பார்த்தீங்கன்னா வெறும் அவருடைய கட்சியினுடைய தொண்டர்கள் மட்டுமில்லை, பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்கள், பல்வேறு விதமான வர்க்கத்தை சார்ந்தவர்கள் அதில் இருக்கிறார்கள். எனவே இதை வந்து காவல்துறை வந்து அவருடைய இரண்டு மாநாடுகளை தமிழ்நாடு அரசு பார்த்திருக்கிறது. ஏற்கனவே திருச்சி, அதே போல பெரம்பலூர், அதே போல நாகப்பட்டினம் போன்ற பகுதிகளில் அவருடைய பரப்புரைக்கு வரக்கூடிய கூட்டத்தினுடைய தன்மையும் இவர்களுக்கு தெரியும். எனவே இவருக்கு வந்து தன்னுடைய அற கட்சியை சார்ந்தவர்கள் அல்லாமல் மற்ற பிரிவினரும் இந்த கூட்டத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை வந்து ஏன் வந்து தமிழ்நாடு அரசு அல்லது காவல்துறை முன்கூட்டியே கணிக்க தவறியது? அப்படி இருக்கின்ற பொழுது அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த பேசுவதற்கு கொடுக்கப்பட்ட இடம் நிச்சயமாக சரியான தேர்வு அல்ல. ஒருவேளை தாமு தா தவெக நிர்வாகிகளே அதை வந்து ஏற்றுக்கொண்டிருந்தாலும் கூட காவல்துறை அட்வைஸ் பண்ணியிருக்கணும். இதை வந்து நீங்கள் சரியாக இல்லை, இந்த இடம் அது உங்களுக்கு போதாது, இதை வந்து நீங்கள் தவறாக போயிடும், நாங்கள் வேறு இடம் ஒதுக்குறோம் என்று காவல்துறை அவர்களுக்கு அறிவுறுத்தி இருக்க வேண்டும். அதுதான் வந்து சரியாக இருக்க முடியும். ஆனால் அது வேறு விதமாக இந்த இடத்தான் நீங்கள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது திணிக்கப்பட்டதாகத்தான் தெரிகிறது. அதுக்கு பிறகு கூட்டம் கூடிவிடுகிறது. சரி, அவருடைய வாகனம் நாமக்கல்லிருந்து வருகிறது. நாமக்கல்லிருந்து தாண்டி வந்து வேலுசாமிபுரத்தை நோக்கி வருகின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய ரவுண்டானா இருக்கிறது. அந்த ரவுண்டானாவில் வந்து குறைந்தபட்சம் பேச வைத்திருந்தாலும் கூட பிரச்சனை வந்திருக்காது. என்ன ஆகிறது, இவர் வந்து இவருக்கு ஒதுக்கப்பட்ட இடம் வந்து ஒரு பகுதி, இடது பக்கம் வந்து வண்டி போயிருக்கணும், அங்கே வந்து கூட்டம் கூடியிருக்கிறார்கள். ஆனால் இவருடைய வாகனத்தை வந்து வலது பக்கம் போக சொல்ல காரணத்தில் வலது போகுது. அப்போ என்ன ஆகுதுன்னா, பெரிய வாகனம் இது கொடுக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு அடி தான் நான் வந்து அளந்து பார்த்தேன். அப்போ இடதுபுறம் பக்கத்திலே நெருங்கி பார்க்கலாம் என்று இருந்தவர்கள் வலது பக்கம் போனோடனே அந்த அவர்கள் முண்டி எடுத்து இந்த பக்கம் வராங்க. டிவைடர் வேறு இருக்குதுங்க, அது வந்து பெர்மனண்ட்டாக இருக்குதுங்க, அது காங்கிரீட்டில் போட்டுருக்காங்க. ஸோ இப்படி வந்து பல்வேறு குழப்பங்கள் வந்து அந்த இடம் ஒதுக்கியதிலிருந்தே துவங்குகிறது. இவரை வந்து வந்த உடனே நீங்கள் இதுக்கு மேலே மூவ் ஆகாதீங்க, கூட்டம் கட்டுக்கிடங்காமல் இருக்கிறது, ஆனால் நீ இங்கேயே பேசிட்டு போகிறது உசிதம் என்று காவல்துறையினர் தடுத்திருக்க வேண்டும். அங்கே தான் வந்து எல்லாருமே தவறு தவறாங்க. நீங்கள் வண்டி இதுக்கு மேலே போனால் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாது, அசம்பாவிதம் நடந்தால் we will not allow அப்படின்னு காவல்துறை வந்து அவங்க கண்ட்ரோல் எடுத்திருக்கணும். ஆனால் அவங்க தான் அந்த வண்டியை நகர்த்தி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்துல தான் நீங்கள் பேசணும்னு சொல்லிக்கிறாங்க. அங்கதான் நீங்கள் உங்களுக்கு எந்த இடத்துல வேகனம் வாகனம் நிறுத்தணும்னு சொல்லப்பட்டதோ அந்த இடத்துல தான் பேச வேண்டும் என்று அவங்கள நகர்த்த அந்த வண்டியை வந்து கூட்டத்துக்குள்ளே புஷ் பண்ணி கொண்டு போய்க்கிறாங்க. அப்போனா அது பெரிய வாகனம், குறுகிலான பாதை, இந்த கூட்டம் பிதுங்குது, அங்கே இருக்கிற கூட்டம் ஜம்ப் பண்ணி வந்து இடது பக்கம் வர்றது போல வலது பக்கம் வண்டி வருதுன்னு வருது. ஸோ ஒட்டுமொத்த ஜாம் ஆகுது. அதில் வந்து குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், முதியோர்கள் என்று பல பேர் வந்து அந்த இதில் சிக்கி பாதிப்புக்கு ஆளாகிறாங்க. சரி, இதுதான் நடந்த சம்பவம். இதில் எந்தெந்த இடத்துல யாரெல்லாம் தவறெடுத்திருக்கிறார்கள் என்று ஒரு வார காலமாகியும் கூட இன்னும் வந்து கண்டுபிடிக்கப்படலைங்கிறது வந்து வருத்தம் அளிக்கிறது. அடுத்தது வந்து அந்த சம்பவம் நடந்த பிறகு விஜயா தானா வந்து கரூர்லேருந்து வெளியேறினாரா அல்லது காவல்துறையினர் உடனடியாக இந்த இடத்திலிருந்து நீங்கள் வெளியேறுங்கள் என்று சொன்னார்களா, அது வந்து வெளியே தெரியும். ஏன்னா இப்போ வந்து என்ன ஆகுது, அவர் வந்து இந்த மக்களை வந்து பார்க்காமல் காப்பாற்றாமல் வந்து வெளியே போய்விட்டார் என்று ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்படுது. அதனால் இது எல்லாமே வந்து முழுமையாக வந்தால் வெளியே வரணும். இது வந்து டிரான்ஸ்பரன்சி, இது வெளிப்படைத்தன்மை இருக்கணும். அப்போ தான் எங்கே தவறு நடந்திருக்குது, யார் தவறு எடுத்திருக்கிறார்கள், எப்படிப்பட்ட தவறு எடுத்திருக்கிறார்கள், வருங்காலத்தில் அது சிறிய கட்சியோ பெரிய கட்சியோ ஒரு அமைப்போ அது யாரோ ஒரு கூட்டத்தில் வந்து எப்படி நடந்துக்கணும், ஒரு கூட்டத்தை நடத்துறது எப்படிங்கிறத வந்து அது ஒரு படிப்பணியாக அமையும். அதை விட்டு போட்டு இன்னைக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருது, இந்த விஜய் வந்து அவர் கொஞ்சம் செல்வாக்கு பெற்று வராரு, இவரை காலி பண்ணுறதுக்காக அந்த சம்பவத்தை எடுத்துக்கொண்டு வந்து மற்றவர்கள் வந்து அவர் மீது குற்றச்சாட்டு சுமத்தது, அவரை கைது செய்யணுங்கிறதெல்லாம் வந்து இதெல்லாம் அதிக பிரசங்க அதிக அதிகபட்சமானது என்று நான் புதிய தமிழக கட்சியின் சார்பாக கருதுகிறேன்.
ஒரு நபர் ஆணையம் வந்து தமிழக அரசு அமைச்சிருக்காங்க சார். இந்த விவகாரத்துல ஒரு நபர் ஆணையம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், இந்த ஒரு நபர் ஆணையம் சொல்லவே வேண்டாம் சார். அது ஏற்கனவே அறிக்கையெல்லாம் தயாராகிக்கும் சார். அவன் கையெழுத்து போடுறது மட்டும் தான் பாக்கி இருக்கும். ஏன்னா எங்களுக்கு தெரியும், நாங்கள் இந்த ஒரு ச ஒரு நபர் ஆணையங்கள் எல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கொடியங்குளம் சம்பவம் நடந்த காலத்திலிருந்து, மாஞ்சோலை தேயிலை தொழிலாளர்களுக்கு மோகன் கமிஷன் போட்டதுலேருந்து எல்லா ஒரு நபர் ஒரு நபர் கமிஷனும் வந்து ஆளுங்கட்சியினுடைய டைரக்ஷன் என்னவோ வழிகாட்டுதல் அப்படித்தான் கொடுத்துருக்கு, மாறாக கொடுத்தது கிடையாது. அது வந்து இது ஒரு மிகப்பெரிய சம்பவம். நாற்பத்தி ஒரு பேர் இருந்தது, ஒரு பப்ளிக் மீட்டில் இருந்தது. இது வந்து ஒரு நபர் கமிஷன் அல்லது காவல்துறை அதிகாரி போட்டு விசாரிக்கிறதெல்லாம் வந்து உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்கு வந்து உதவாது. அசராக்காருக்கு நேர்மையானவராக இருக்கட்டும், இருந்தாலும் கூட அவர் வந்து தமிழ்நாடு அரசுக்கு எதிராகவோ அல்லது ஒரு காவல்துறை அதிகாரி எதிராக வந்து அவரால் அறிக்கை கொடுக்க முடியும்னு நான் நம்பல. ஆனால் வந்து சிட்டிங் ஜட்ஜஸே இந்த நான் நீதிபதி இருக்கிறாங்களே, ஏன் வந்து தலைமை எது சாதாரண வந்து ஒரு மானாமதுரை இன்சிடென்ட்டுக்கு எடுத்தாங்களே, நாற்பத்தி ஒரு பேருக்கு இறந்துக்கிற போது ஏன் ஜட்ஜஸை வந்து நாங்களே ஒரு நாலு பேர் விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விசாரிக்கக்கூடாது? அப்போ அதை விட இது சம்பவம் வந்து மோசமான சம்பவமா? அதை ஏன் நீதிமன்றங்கள் இதில் வந்து கொஞ்சம் தயக்கம் காட்டுகிறார்கள்? ஆனால் வந்து இதுக்கு வந்து குறைஞ்சது நான் நியூட்ரல், டோட்டலாக நடுநிலைமையோடு விசாரிக்கக்கூடியவர்கள் விசாரித்தா தாங்க அது உண்மை வரும். இந்த உண்மையை கொண்டு வருவதற்கு தான் எல்லாருடைய குரல் இருக்கணும். ஆனால் தமிழ்நாட்டினுடைய இது வந்து என்னன்னா, எல்லாவற்றிலுமே சாவிலே அரசியல் செய்வது போல எல்லாருடைய பார்வையும் எல்லாருமே வந்து எப்படியாவது விஜயை கார்னர் பண்ணணும், விஜயை ஒதுக்கி விட்டுறணும், அவர் அதை மீண்டும் வந்து தே தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரக்கூடாது, இதை வச்சே கண்டம் பண்ணி அவரை வந்து பலகீனப்படுத்தி அந்த இடத்த வந்து மீண்டும் மற்றவர்கள் கைப்பற்றி கொள்ள வேண்டும் என்ற ஒரு குறுகிய நோக்கம் இருப்பதாக தான் கருதுகிறேன். விஜய் விஜயும் வந்து இந்நேரம் வந்து வெளியே வந்திருக்கணும். அதாவது பாக்ஸிங்கில் ஒன்று உண்டு, ஒரு ஒருத்தர் வந்து எதிரி வீழ்த்தினான்னா கீழே விழுந்தாலும் கூட இத்தனை செகண்டுக்குள்ளே எந்திரிக்கணுங்கிறது. அதே போல் அரசியல்லையும் அந்த தமிழ்நாடு வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்களும் அது விஜய் உட்பட அவர்களும் எல்லாருமே வந்து கா காவல்துறை கைதுக்கெல்லாம் பயந்தெல்லாம் போய் தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியாது. அவர்கள் போல்டாக முன்ஜாமீனும் கேட்கக்கூடாதுங்கிறது. ஏன்னா அரசு பண்ண என்ன பதினஞ்சு நாள் வைக்கிறாங்க, ஒரு மாதம் வைக்கிறாங்க, ரெண்டு மாதம் வைக்கிறாங்க, ஃபேஸ் பண்ண வேண்டியதானே. ஏன் அவர்கள் போகணும்? எல்லாருமே அவர்களும் வந்து வீட்டுக்குள்ளே பூட்டி வந்து இருக்கிறதெல்லாம் வந்து பொது வாழ்வுக்கு சரியாக இருக்காது. அவர்களும் வந்து தைரியத்தோட வெளியே வந்தால் தான் அரசியல் களத்திலையும் அவர்கள் நிற்க முடியும். சிலதெல்லாம் காலம் இடைவெளி விழுந்து போச்சு அப்படின்னா அது நிரப்ப முடியாது. அதனால் அது அவர்களும் அரசியலை தொடர்ந்து இருக்குன்னு சொன்னால் அவர்கள் வந்து பூட்டிய கதவுகளை திறந்துட்டு வெளியே வரணும். இதுதான் வந்து அவர்களுக்கு நான் அட்வைஸ் சார்.
சார், மத்திய கண்டுபிடிப்பாங்களா?
அதெல்லாம் வந்து யாரும் வந்து பெருசாக சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க சார். நாங்கள் விரும்புகிறது அது அவங்க வந்து அரசியல் ரீதியாக அவங்க எப்படி இருக்காங்க அது வேற. நான் வந்து இதுக்கு வந்து உண்மை யார் யாருடைய ரோலில் தவறு இழைக்கப்பட்டது, அரசாங்கம் எங்கே தப்புனுச்சு. ஒரு ஒரு தலைவர் கண்டிஷன் போடும்போது க நீ வந்து நீங்கள் வந்து வண்டியை விட்டு வந்து தலையை வெளியே கூட்டாத, கையை காட்டாத, காலை காட்டாத, மூக்கு காட்டாத, இது இப்படி கண்டிஷன்லாம் போடலாமா? இதெல்லாம் எந்த விதத்தில் சரியாக இருக்க முடியும்? அதனால் அந்த இருபத்தி ஏழு கண்டிஷன் போட்டதில் என்னென்ன கண்டிஷன் போட்டாங்க, ஏன் வந்து அதை விஜய்க்கு மட்டும் இத்தனை கண்டிஷன் போடணும்? ஸோ இதெல்லாம் வந்து பல கேள்விகள் இருக்குது இல்லைங்களா? அதெல்லாம் நியாயமாக நடக்கணுமில்ல, அது நியாயமாக நடக்கணுமா இல்லையா?
சார், இப்போ இவ்வளவு
இல்லை, என்னை பொறுத்தளவு இதில் வந்து find out the truth from the facts, எல்லா சம்பவங்களிலிருந்தும் உண்மையை வந்து வெளியே கொண்டு வரணும். என்ன யா எந்தெந்த இடத்துல என்னென்ன தவறுகள் நடந்திருக்குது, இந்த தவறுகளெல்லாம் நாளைக்கு நடக்காதவாறு நீங்கள் வந்து சொல்யூஷன் பண்ணணும். அதனால வந்து இது மேம்போக்காக விஜய் தான் காரணம் அல்லது அரசு தான் காரணம் அல்லது வந்து போலீஸ் தான் காரணம் அப்படிங்கிறதல்ல. நமக்கு வந்து உண்மை வெளியே வரணும். அது கொண்டாந்து வந்து என்னுடைய பார்வை வந்து தமிழ்நாட்டினுடைய தலைமை நீதிபதியுடைய தலைமையிலேயே வந்து ஒரு குழுவை நியமித்து மூணு பேரோ அஞ்சு பேரோ அது ஒன்றும் பெருசாகாது. இந்த ஸ்பாட்டை விசிட் பண்ணணும், எல்லாத்தையும் விசி என்கொயரி பண்ணணும். ஒரு வார காலம் பத்து பத்து நாள் இதுக்கு வந்து உண்மை கண்டுபிடிச்சிட முடியும். ஆனால் நீதிபதிகளே நியாயமாக தங்கள் சுயமாக விசாரிக்கிறது தான் இது தீர்வாக அமைய முடியும்.
கரூர் போறதுக்கு நீதிமன்றம் இன்னும் அனுமதி கொடுக்கல, அதுக்காக தான் வெயிட் பண்றேன் அப்படின்றாரு சார் தமிழக வெற்றி கழகம்.
இல்லை, அதான் அப்படின்னா அவர் தான் சொல்லணுங்க. நீண்ட நாள் மௌனம் வந்து அது வந்து சரியாக இருக்க முடியாது. உண்மையிலேயே வந்து நீதிமன்றத்துக்கு இதுக்கு போகணும் அப்படின்னா காவல்துறை, அதான் நான் என்னுடைய கொஸ்டின் அதுதான். நீங்கள் வந்து அந்த இடத்துலேருந்து வெளியே போகிற போது காவல்துறை உங்களை வெளியேற்றியதா, அதாவது நீங்களாக வந்து அந்த இடத்துல மீண்டும் ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது என்பதற்காக வெளியே போனீங்களா? சப்போஸ் அப்படியே அவர் நினைச்சிருக்கலாம், இப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சு, இருக்கிறது மூலமாக நாம் மீண்டும் இன்னொரு சம்பவம் நடத்தப்படக்கூடாது என்ற நல்ல நோக்கத்தில் வெளியே இருக்கிறோம், அல்லது இவரை அந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு நாம ஃபுல் கண்ட்ரோல் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக காவல்துறை எடுத்ததா என்ன அப்படிங்கிறது தெரியல. அதனால் அவர் தான் சொல்லணும். அதுபோக வந்து இவருக்கு நீதிமன்றத்துக்கு இப்போ நீதிமன்றம் தடை போட்டது அவரை மீண்டும் நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு அப்படி ஒரு தடை வந்து ஆஃபீஸாக வெளிப்படையாக இருக்கிற மாதிரி தெரியல. அதனால் வந்து அவர் தான் சொல்லணும். வந்து அவர் வந்து அவரும் தொடர்ந்து வந்து அப்படி வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறது வந்து சரியான மெத்தட் கிடையாது.
சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கறிஞர் செந்தில்குமரன் நேற்று சொல்லியிருக்காரு, கரூர் சம்பவம் விஜய் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்யாதது வருத்தம் அளிக்கிறது.
இல்லை, அதாவது நீதிபதிகள் மேலே வந்து நான் ஒன்றும் அவர் சொல்கிறது வந்து அது அவருடைய கருத்து சொல்கிறார். நான் அப்படி ஒரு ரெக்கார்டு வந்து நான் வந்து பார்த்தேன், அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்கிற மாதிரி தெரியலிங்க. ஓ நீதிபதிகள் வந்து பல விஷயங்கள் வந்து பேசுகிற போது வந்து அதில் சில கமெண்ட்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணுவாங்க, அதெல்லாம் வந்து ஜட்ஜ்மெண்ட் ஆகாதுங்க. அவர் அப்படி ஒரு ஆர்டர் போட்ட மாதிரி தெரியல.
என்னை பொறுத்த மட்டும் சரி, விஜய் மேலே வழக்கு போட்டால் அது வந்து எப்படி நீங்கள் பண்ணுவீங்க? எப்படி வந்து உண்மை என்னன்னு கண்டுபிடிக்காம விஜய் போட்டால் அதுதானே ஒருதலை பட்சம் வந்து அப்படி எப்படி நீதிபதி சொல்ல முடியும்? அந்த சம்பவம் வந்து விஜய் தான் காரணம் என்று சொன்னால் விஜய் மேலே வழக்கு போடுறது ஆட்சி தப்பில்லை. இந்த சம்பவம் யாரால் நடந்தது, எப்படி நடந்தது, ஏன் நடந்திருக்கு, தவிர்த்திருக்க முடியுமா முடியாதா என்பதே இன்னும் வெளிப்படையாகாத போது நீ விஜய் மேலே வழக்கு போடுங்க, விஜய் உள்ள போகணும்னு சொல்லி அப்படி நீதிபதி எப்படி சொல்ல முடியும்? அப்படி சொல்லியிருக்க மாட்டார். அப்படி அப்படித்தான் கடந்த மூன்று நாட்களாக சில நபர்கள், சில கட்சியை சார்ந்தவர்கள் வந்து விஜய் மீது வழக்கு போடு, விஜய் மீது வழக்கு போடு, கைது செய்தது. அதெல்லாம் டூ மச். அரசியல் பிழைத்தோருக்கு அறம்தான் கூற்று. தன்னு அதாவது வந்து விரும்பி அவர் விரும்பி இந்த நிகழ்ச்சி நடந்திருக்காது. அவர் அரசியல் வாழ்வில் அடியெடுத்து வைத்து சமுதாயத்தில் வந்து கடந்த முப்பது வருஷமாக ஒரு மாற்றம் இல்லை, தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணி ஆட்சி கொடுப்போம்னு ஒரு நல்ல நோக்கத்தோடு வர்றாரு. அப்படி வர்றப்போது அவர் எங்கேயாவது ஒரு மாற்றாக எழுந்து வந்து விடுவாரோ என்று பலரும் பல கோணங்களிலிருந்து அவருக்கு எதிரான கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் வந்து அவர் உறுதியாக தன்னுடைய நிலைப்பாட்டில் நிற்கணும். இப்போ வந்து இந்த சம்பவத்திற்கும் அவருக்கும் பொறுப்பு இல்லைங்கிற போது அவர் வந்து ஒரு மிகுந்த வருத்தத்தில் என்ன செய்வது, இது மக்களுக்கு பற்றி சொல்ல முடியுமா அரசா அப்படிங்கிற ஒரு குழப்பம் அல்லது ஒரு தயக்கம் அல்லது வந்து வேறு ஏதாவது இருந்திருக்கலாம். மனசுக்குள்ளே வந்து திடீரென்று ஒரு முடிவெடுக்க முடியாத இருந்திருக்கலாம். ஆனால் ஏறக்குறைய ஏழு நாள் ஆகிவிட்டது. ஆனால் அவர் அரசியல் கட்சியை நடத்தக்கூடியவர், அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஃபேஸ் பண்ணக்கூடியவர், தொடர்ந்து வந்து வீடியோ மூலமாகவே கருத்தை சொல்லிக் கொண்டிருப்பது சரியாக இருக்காது. களத்துக்கு நே வீட்டினுடைய கதவுகளை திறந்து கொண்டு வெளியே வந்து பேசிட்டோம், ஆச்சா நான் எந்த விதத்திலும் காரணம் இல்லை அப்படிங்கிற சொல்லணும். நான் எந்த விதத்திலையும் அப்படி ஒருவேளை என்னை கண்டுபிடித்தால் சட்டம் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அது அதை ஃபேஸ் பண்ணணும். அப்படி சட்டம் வந்து யாரும் தடுக்க முடியுமா? வெளியே வந்து அதை சொல்லணும். வீடியோக்களால் வந்து எந்த தலைவரும் வந்து மக்களை வந்து தொடர்பு கொள்றது அது அவருக்கே நல்லது கிடையாது.
Yeah.